ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி நாற்பத்தி இரண்டாவது பாசுரம். இது நம்மாழ்வாரின் திருவாய்மொழியின் ஐந்தாம் பத்து இரண்டாம் பத்தின் இரண்டாம் திருவாய்மொழியின் சாராம்சம். பொலிக பொலிக என்று பூமகள் கோன் தொண்டர் மலிவு தன்னை கண்டு உகந்து வாழ்த்தி உலகில் திருந்தாதார் தம்மை திருத்திய மாறன் சொல் மருந்தாக போகும் மனமாசு. பொலிக பொலிக என்று பூமகள் கோன் தொண்டர் மலிவுதனைக் கண்டு உகந்து வாழ்த்தி உலகில் திருந்தாதார் தம்மை திருத்திய மாறன் சொல் மருந்தாகப் போகும் மனமாசு. பொலிக பொலிக என்று பூமகள் கோன் தொண்டர் மலிவு தன்னை கண்டு உகந்து வாழ்த்தி. பொலிக பொலிக எல்லாம் பிரமாதமாக இருக்க போகிறது அப்படின்னு ஆரம்பித்தார் அவர். எதனால்? பூமகள் கோன் லக்ஷ்மி பிராட்டியனுடைய கணவனான ஸ்ரீமன் நாராயணனுடைய தொண்டர்கள் மலிவுதனை, மலிவுதனைன்னு அவர்கள் விருத்தியாகி கொண்டிருக்கிற, அதிகமாகி கொண்டிருக்கிற, திரளாக கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்த்து புகழ்ந்து வாழ்த்தினார் நம்மாழ்வார். அதான் அர்த்தம். பொலிக பொலிக என்று பூமகள் கோன் தொண்டர் மலிவுதனை கண்டு உகந்து வாழ்த்தி அது பண்ணார். அதை மாத்திரமல்ல, உலகில் திருந்தாதார் தம்மை திருத்திய, உலகில் ஸ்ரீமன் நாராயணனை பரம்பொருளாக ஏற்றுக்கொள்ளாதவர்களையும் திருத்தி திருத்தும்படியாக சொன்ன மாறன் சொல் இந்த திருவாய்மொழி மருந்தாக, இது மருந்தாகும், மனமாசு போகும், மனத்தில் உள்ள அழுக்குகளெல்லாம் போகும். பேசிக்கலி இந்த பதிகம் ஒரு ம ஒரு மருந்து. இந்த மருந்தினால் மனத்தில் உள்ள அழுக்குகள் போகும் அப்படின்னு இதை முடிக்கிறார். அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொலிக பொலிக என்று பூமகள் கோன் தொண்டர் மலிவுதனை கண்டு உகந்து வாழ்த்தி உலகில் திருந்தாதார் தம்மை திருத்திய மாறன் சொல் மருந்தாக போகும் மனமாசு, மனமாசு போகும்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.